அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். எல்லாரும் ஜோதிட சாஸ்திரத்தில் தேடிக்கிட்டு இருக்கோம். பட் என்ன சொன்னான்னா, திசை என்ன ஓடிக்கிட்டு இருக்கு, அதற்கு எப்படி நம்மளுடைய நடவடிக்கைகள் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிடணும். ஏன்னா திசை என்பது நம்மளை அந்த பாதையில் நம்ம நடந்து போய் தான் ஆகணும். ஒவ்வொரு திசையும் வந்து நம்ம கடந்தாகணும். பரிபூரணமாக ஏழு திசை வரைக்கும் வந்து ஒரு மனிதனுடைய ஆயுள் இருக்கும் என்று சாஸ்திரம் சொல்லப்பட்டுள்ளது. ஏழு ஆறு முடிஞ்சு ஏழுக்கு நீங்க ரெடி ரெடி ஆகிக்கிடணும். ரெடி ஆகிக்கிடணும்னா உங்களுடைய பொறுப்புகளை எல்லாம் ஓகே பண்ணியாச்சு, இனிமே எப்போ வேணாலும் விசா வந்ததுன்னா வெளிநாடு போகிறதுக்கு ரெடி ஆகிக்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிடணும். அப்போ மனிதனுடைய பிறப்பு ஏழு. அந்த மனிதனுடைய பிறப்பு ஏழு அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த ஏழாவது திசை வரைக்கும் ஓடலாம். எனக்கெல்லாம் வந்து செவ்வாய், ராகு, வியாழன், சனி, புதன் அஞ்சாவது திசை ஓடுது. ஆறாவது திசை கழிச்சிடலாம். ஏழாவது திசை வந்து நமக்கு தெரியும் நம்மளுடைய காலங்கள். ஏழாவது திசையில வேணா ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் ஃபுல்லா ஓட்ட முடியாது. அப்ப அதுக்குள்ள நம்ம என்ன செட்ரேட் பண்ணணுமோ அந்த செட்ரேட் பண்ணிடணும். இது எல்லா மனிதனுக்கும் பொதுவானதுதான். ஆறை முடித்து விடலாம், ஏழாவதை முடிவுரை கொண்டு வருவது ரொம்ப ரேரு. ஒரு சில பேர் வந்து ஏழை முடிச்சு அதிக மேலே இருக்காங்க. அதற்கு வந்து அதுல யார் இருக்காங்கன்னா பிராமணால் இருக்காங்க, மற்ற ஜாதிகளில் இல்லை. ஏன்னா அவங்க கொஞ்சம் ஐதீகத்தை கடைப்பிடிச்சிருப்பானுங்க, அந்த ஆச்சார அனுஷ்டானங்கள் வந்து அவங்களுக்கு தெரியும். அப்ப நம்ம வந்து எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கிடுங்க, ஏழாவது திசை நம்மளை மேலோகத்திற்கு கொண்டு போகக்கூடிய திசை என்பதை நீங்கள் புரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அந்தாவது ஏழாவது சரி ஏழாவது திசையை பரிபூரணமாக கடந்து விட வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்யணும்? ஏழாவது திசையை பரிபூர்ணமாக கடந்து விட வேண்டும் என்று சொன்னால் அந்த ஏழாவது திசைக்குண்டான அந்த ஏழாவது திசைக்குண்டான கிழமை இருக்கு இல்லையா? ஏழாவது திசை சுக்கிரன்னா வெள்ளிக்கிழமை, சுக்கிரனுடைய நட்சத்திரம். ஏழாவது திசை, ஏழாவது திசைக்குண்டான அந்த கிழமை அந்த கிழமை கூட போதும். அப்படி அந்த கிழமையில இப்ப இருந்து விரதம் பிடிக்க ஆரம்பிங்க. ஆயில் தீர்க்கமா இருக்கும். ஏழு திசையை முடிச்சிடலாம். ஆனால் முடியுமா? அப்ப எத்தனை நாள் இருக்கணும்? ஏழாவது திசைக்குண்டான கிழமைகள் மாசத்துல வந்து நாலு வரும். அதோடைய நட்சத்திரங்கள் மூணு வரும். அப்ப ஏழு நாள் ஒரு மனிதன் உபவாசம் இருக்க முடியுமா? உபவாசம் என்பது என்பது காலையில ஒரு தடவை சாப்பிடக்கூடாது. மதியம் வந்து ஒரு ஜூஸ் குடிச்சுக்கலாம். மூணு மணிக்கு மேல விரதம் விட்டுறலாம். அந்த இறங்கு பொழுதுல விரதம் விட்டுறலாம். அது செய்ய முடியுமா? முடியாது. முடிந்தால் முயற்சித்து பாருங்க. இப்ப பொருளாதார பற்றாக்குறைன்னு சொல்றீங்க. பொருளாதார பற்றாக்குறை இலகுவாக தீர்க்கிறதுக்கெல்லாம் ஒரு வழி இருக்கிறது. உங்களுடைய ரெண்டு குடையவன் நாளில் விரதம் இருக்கணும். உங்களுடைய ரெண்டு குடையவன் நாள்ல விரதம் இருக்கணும். ரெண்டு குடையவனுடைய நட்சத்திரத்தில் விரதம் இருக்கணும். அப்ப எத்தனை நாள் ஆகும்? ஏழு நாள் ஆகும். ஏழு நாள். இந்த ஏழு நாள் இருபத்தி மூணு நாள் முப்பது நாள்ல ஏழு நாள் வந்து ஒரு மனிதன் வந்து என்ன சொல்றான்னா விரதம் இருக்கணும். ரெண்டு தடவை சாப்பாடை கட் பண்ணணும். மூணாவது தடவை சாப்பாடை வந்து நீங்க ஃபுல்லா சாப்பிடுங்க. ரெண்டு தடவை சேர்ந்து கொண்டாலும் சாப்பிடுங்க, அதை பத்தி தப்பு கிடையாது. எந்த ஒன்று வேண்டுமோ, எந்த ஒன்று வேண்டுமோ, எந்த ஒன்று ஒரு மனிதனுக்கு தேவையோ, அது எத்தனாவது கட்டமோ அந்த கட்டத்திற்குண்டான கிழமை, அதற்குண்டான நட்சத்திரத்தில் விரதம் இருந்தால் இறைவன் வந்து என்ன சொன்னான்னா நீங்க ஒண்ணுமே சொல்ல வேண்டாம், அவங்களாம் கொடுத்துட்டு போயிடுவோம். ஏன்னா மனிதனால் முடியாது. இல்லை, மனிதனால் முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அந்த துன்மார்க்கம் என்று சொல்லக்கூடிய நெருப்பு, பசி மனிதனை சும்மா இருக்கணுமா? இருக்க விடுமா? இருக்காது. அதனால் உங்களுக்கு என்ன வேணும்னாலும் நீங்கள் உங்களுடைய லக்கணம் வலிமையாகணும், உடல் நோய் இல்லாமல் இருக்கணும்னா லக்கணாதிபதி லக்கணத்துக்கு உண்டான கிழமை, லக்கணத்துக்கு உண்டான நட்சத்திரம்னு ஒன்று இருக்கும். மூணு நட்சத்திரம் இருக்கும். அதுல எல்லாம் விரதம் இருந்தீங்கன்னு வைங்க, கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா எதையுமே சாதிப்பதற்கு விரதம் என்று சொல்லக்கூடிய உணவு உண்ணாமை என்பதை மூணு தடவை சாப்பிடுவது, ரெண்டு தடவை குறைச்சிடும், கட் பண்ணிடணும். ஜஸ்ட் லைக் that நீர் நீர் சார்ந்த ஆகாரங்களை நாம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது, நான் சொல்லலை, இதுதான் உண்மை. அப்ப பரிபூரணமான ஆயுள் வேண்டுபவர்கள் உங்களுடைய ஏழாவது திசைக்குண்டான ஏழாவது திசைன்னு ஒன்று இருக்கும். உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்தில இருந்து ஏழு நட்சத்திரங்கள், அந்த நட்சத்திர நாளில் விரதமும் அந்த நட்சத்திர அந்த நட்சத்திர நாள் அந்த நட்சத்திரம். அப்போ மாசத்துல ஏழு தடவை இருபத்தி மூணு நாள் தான் சாப்பாடு. ரெண்டு தடவை சாப்பாடை கட் பண்ண முடியுமா? பரிபூரணமான ஆயுளை அடைந்து விடுவீர்கள். ஆனால் மனிதனால் இருக்க முடியாது. ஏன்னா சூத்திரத்தை சொல்லிடுவோம், பட்டு அதை வந்து
பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணு
பண்ணி பாருங்க, முயற்சி வந்துடும்.
என்ன
அதே மாதிரி தான் பணம்.
பணம் நிற்க
லாபஸ்தானாதிபதி கிழமையில விரதம் இருந்துருங்க, லாபஸ்தானாதிபதி நட்சத்திரத்துல வந்து என்ன சார் விரதம் இருந்துருங்க, பணம் வந்து என்ன சார் பீரோக்குள்ள நீங்க அடுக்கி வச்சிடலாம். இதுதான் சத்தியமான உண்மை, ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ளது.
நான் பே
வந்த தலைப்பு என்ன சொன்னா, திசையும் போடும்போது நாம் என்ன மாதிரி தெய்வங்களை வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு.
ஒவ்வொரு.
இப்போ சூரிய திசை ஒரு மனிதனுக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது என்று சொன்னால் வழிபட வேண்டிய தெய்வம் சிவன். அர்ச்சனைக்கு பயன்படுத்த வேண்டிய பூ வந்து செம்பருத்தி பூ, வில்வ இலை, சிவப்பு நிற பூக்கள், செந்தாமரையா செந்தாமரை பூவாலும் அர்ச்சனை பண்ணலாம். முடிவில் சூரிய நமஸ்காரம் கண்டிப்பாக, சூரிய தசை ஓடும்போது சூரிய நமஸ்காரம் கண்டிப்பாக பண்ணணும். சிவபெருமானுக்கு ஆரஞ்சு கலர் துணி அணிவிக்கணும். இது மாசத்துக்கு ஒரு தடவை கூட நீங்க செஞ்சுக்கலாம், பிரச்சனை கிடையாது. நீங்கள் இந்த பரிகாரத்தை எந்தெந்த கிழமைகளில் செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஞாயிற்றுக்கிழமையும் திங்கட்கிழமையும் செய்யணும். அவ்வளவுதான். சூரிய திசை ஓடும்போது ஞாயிறும் திங்களும் இதை நீங்க பகிர்ந்துக்கிடலாம். ஞாயிறும் திங்கள்னா வந்து என்ன சார், ஒரு வாரம் ஞாயிற்றுக்கிழமை, இன்னொரு வாரம் திங்கட்கிழமை, அதுக்கடுத்து ஞாயிற்றுக்கிழமை, அதுக்கடுத்து திங்கக்கிழமை, வாரத்தில் நாலு நாள் நீங்கள் கோயிலுக்கு போனால் போதும். ஆனால் இதை செய்யணும். அப்ப தானம் கொடுக்க வேண்டிய, சூரிய திசை ஓடும்போது தானம் கொடுக்க வேண்டிய பொருள் கோதுமை. கோதுமை கண்டிப்பாக தானம் கொடுக்க வேண்டும். காரமுள்ள உணவு தானமாக வழங்கினால் சூரிய திசை நன்றாக வேலை செய்யும். இது சாஸ்திர விதி. இதுல யாரும் வந்து என்ன சார் இப்படி பண்ணுங்க, உங்களுக்கு சூரிய தசை ஓடுனுச்சுன்னா கண்டிப்பா பண்ணுங்க, கண்டிப்பா நல்ல சக்சஸ் கிடைக்கும். சந்திர தசை ஓட வேண்டி ஓடும்போது சந்திர தசை ஒருத்தருக்கு ஓடிக்கிட்டு இருக்கா, அம்மன் சக்தி வழிபாடு பண்ணலாம். சந்திர தசை ஓடிக்கொண்டிருக்கும் போது கண்டிப்பாக திருப்பதிக்கு சென்று வழிபாடு பண்ணலாம். திருப்பதி வெங்கடாஜலபதியை கண்டிப்பாக வழிபாடு பண்ணுங்க. மலர், என்ன மலர் கொண்டு வந்து என்ன சொல்றான்னா வந்து நீங்கள் வந்து சாமி கும்பிடணும்னா வெள்ளை நிற பூக்கள், வெள்ளை நிற பூக்கள் மற்றும் வெள்ளை அல்லிப்பூ, அல்லிப்பூ வந்து நீங்கள் கொண்டு போய் இது பண்ணணும். அதற்கடுத்து வஸ்திரம் வந்து வெள்ளை நிற ஆடைகள் அம்மனுக்கு அணிவிக்க வேண்டும். பரிகார நாட்கள் வந்து என்ன சொன்னா திங்கட்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் தான். திங்கட்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் வந்து இந்த வழிபாடுகளை நீங்கள் முறையாக பண்ணுங்க. வாரத்துல ஒரு நாள், ஒரு வாரம் திங்கட்கிழமை, ஒரு வாரம் செவ்வாய்க்கிழமை, அப்படி நாலு வாரம் நீங்க கோயிலுக்கு போனாலே சந்திரதசை வேலை செய்யும். தானம் செய்யப்பட வேண்டிய பொருள் பச்சரிசி தானம் பண்ணணும்.
அப்ப சந்திர தசை ஓடும்போது அன்னதானம் பண்ணணும். அன்னதானங்கிறது உங்களுடைய தகுதி தக்கன ஒரு ரெண்டு பார்சல் அவ்வளவு. ஏன்னா சந்திரன் என்று சொன்னால் ரெண்டு ரெண்டு பார்சல் வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக செவ்வாய் சந்திர திசை நன்றாக ஓடும். அதற்கடுத்து செவ்வாய் தசை. செவ்வாய் திசை ஓடிக்கும் ஒரு மனிதனுக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது. குடும்பத்தில் குழப்பம் வரக்கூடாது, பிரச்சனை வரக்கூடாதுன்னா சுப்பிரமணிய பகவான் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானை வந்து வணங்கணும். அர்ச்சனை செய்ய வேண்டிய பூ வந்து செண்பகப்பூ. அர்ச்சனை செய்ய வேண்டிய பூ செண்பகப்பூ. ரெண்டாவது சிகப்பு நிற பூக்களை வந்து நீங்கள் அர்ச்சனைக்கு பயன்படுத்தலாம். வஸ்திரம் வந்து சிகப்பு துணி தான் வந்து சுப்பிரமணியருக்கு அணிவிக்கிறதுக்கு வாங்கி கொடுக்கணும். பரிகாரத்திற்கு உண்டான கிழமை செவ்வாய்க்கிழமை மட்டுமே. தானம் பண்ண வேண்டியது துவரம் பருப்பு தானமாக வழங்கும். துவரம் பருப்பு தானமாக வழங்குவது ரொம்ப மிக மிக சிறப்பாக இருக்கும். செவ்வாய் திசையில வருகின்ற இடர்பாடுகளை நீங்கள் சுப்பிரமணிய கடவுளை வழிபாடு செய்து வெற்றி பெற்றுக் கொள்ளுங்கள். அதற்கடுத்து புதன் திசை. அந்த புதன் திசை ஒரு மனிதனுக்கு ஓடினால் அவன் வழிபாடு பண்ண வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணுவையும் கிருஷ்ண பெருமா கிருஷ்ண பரமாத்மாவையும் தான். மகாவிஷ்ணுவையும் கிருஷ்ண பரமாத்மாவையும் வழி வழிபாடு பண்ணணும். மலர்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது வெண்காந்தல் பூ, வெண்காந்தல் பூ மற்றும் துளசி இலை, வாழைப்பழமும் வெண்ணையும் சேர்த்து கலந்த நெய்வேத்தியம் படைக்கும். வாழைப்பழமும் வெண்ணையும் சேர்த்து கலந்த நெய்வேத்தியம் படைக்கணும். அப்படி படைச்சோம்னா என்ன செய்யும்? படைச்சோம்னா புதன் திசை நன்றாக வேலை செய்யும். வஸ்திரம் பச்சை துணிதான் வந்து என்ன சொன்னான்னா அந்த மகாவிஷ்ணுவுக்கும் கிருஷ்ண பரமாத்மாவுக்கும் அணிவிக்கணும். இந்த பரிகாரத்திற்கு உண்டான கிழமை என்பது புதன்கிழமை மட்டுமே. தானம் வந்து பச்சை பருப்பு, பாசிப்பருப்புன்னு சொல்லுவாங்களே, அந்த பச்சை பருப்பு தானமாக செய்வது மிக மிக சிறந்தது. அதுக்கடுத்து குரு தசை. குரு தசையில் வந்து நாம் வழிபட வேண்டிய கடவுள் வந்து தட்சிணாமூர்த்தி. திரு ஆலங்குடிக்கும் நம்ம போகலாம், திருச்செந்தூருக்கும் போகலாம். குரு தசை பதினாறு வருஷம் பாடத்தை கற்பிக்கக்கூடிய தசை. புதன் தசை ஏமாற்றக்கூடிய தசை, கவனம். அப்ப தட்சிணாமூர்த்தி திரு ஆலங்குடி மற்றும் திருச்செந்தூர் போய் வழிபாடு பண்ணணும். முல்லைப்பூ அல்லது தங்க அரளி வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த தெய்வங்களுக்கு வந்து நாம் வழிபாட்டுக்கு கொடுக்கணும். வஸ்திரம் வந்து மஞ்சள் பட்டாடைகள் வந்து அணிவிக்கிறது கொடுக்கணும். பரிகார நாள் வந்து வியாழக்கிழமை மட்டுமே. தானம் வந்து என்ன சொன்னா கொண்டைக்கடலை, மஞ்சள் நிற துணி, வாழைப்பழம் தானம். வாழைப்பழம்னா மஞ்சள் வாழைப்பழம் தான், நாட்டுப்பழம் தான் மஞ்சளாக இருக்கும். வாழைப்பழம் தானம் பண்ணீங்கன்னா குருதசை ஓடும்போது நாம் வாழைப்பழம் தானம் பண்ண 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 குருதசையுடைய தோஷம் வந்து கண்டிப்பாக போகும். அதற்கடுத்து சுக்கிர தசை. வழிபட தெய்வ வேண்டிய தெய்வம் மகாலட்சுமியும் ரங்கநாதர் பெருமானும் தான்.
மலர்கள் வந்து வெண் வெண்தாமரை வெள்ளை நிற பூக்கள். மலர்கள் வெண்தாமரை பூவும் வெள்ளை நிற பூக்களும் கொடுக்கணும். வஸ்திரம் வந்து பட்டாடை, பல கலர் துணி. பரிகாரத்திற்குண்டான கிழமை வெள்ளிக்கிழமை. தானம் வந்து பச்சரிசி, தேங்காய், வெள்ளை மொச்சம் தானம் செய்ய வேண்டும். சுக்கிரதசை ஓடும்போது பச்சரிசி தானம் பண்ணலாம், தேங்காய் தானம் பண்ணலாம், மொச்சை வெள்ளை மொச்சை தானம் பண்ணலாம். பரிச்சித்து பாருங்க, நல்லா இருக்கும். இதெல்லாம் ரொம்ப சிம்பிளான ரெமிடிஸ். திசைகளை வந்து என்ன சொன்னாலும் கஷ்டம் இல்லாமல் கடக்க உதவக்கூடிய ஒரு அற்புதமான நிலைகள். அதற்கடுத்து சனி திசை. சனி திசை ஓடும்போது வணங்க வேண்டிய கடவுள் சாஸ்தா தான். சாஸ்தா அல்லது காலபைரவர். நீங்கள் அந்த தெய்வங்களுக்கு சூடக்கூடிய மலர்கள் நீல நிற பூக்கள், கருங்குவளை மலர். ஆடை வந்து கருப்பு துணி, கருப்பு நிற துணி. பரிகாரத்திற்குண்டான நாள் வந்து என்ன சொன்னா சனிக்கிழமை. தானம் வந்து காகத்திற்கு உணவு அளிக்கலாம். ஏழைகளுக்கு எள் சாதமும் நல்லெண்ணெய் தானம் செய்தீர்கள் என்று சொன்னால் சனி திசை வந்து கண்டிப்பாக உங்களை கஷ்டப்படுத்தாது, பிரச்சனையை கொடுக்காது. அதற்கடுத்து ராகு திசை. ராகு திசைக்கு வழிபாட வேண்டிய வழிபட வேண்டிய தெய்வம் துர்க்கை, துர்க்கை அம்மன், நாகராஜர். நீங்கள் இந்த தெய்வங்களுக்கு கொண்டு போய் கொடுக்க வேண்டிய பூ மந்தாரை பூ மற்றும் பாலும் மஞ்சள் பொடியும் கொண்டு அபிஷேகம் பண்ணணும். பால் பாயாசம் கொண்டு நிவேதானம், பால் பாயாசம் நிவேதானமாக வைக்கணும். வஸ்திரம் வந்து நீல நிற துணியை வந்து கட்டுவதற்கு கொடுக்கணும். பரிகார நாள் வந்து சனிக்கிழமை. தானம் வந்து என்ன சொன்னா என்ன செய்யணும்? பூனைக்கு சனி திசை ஓடும் போது பூனைக்கு உணவு கொடுங்கள். தோலுடன் கூடிய உளுந்த வடை தானம் செய்யணும். எப்போ ஒரு சின்ன சிம்பிள் எடுத்துக்கிடுங்க. தொழில் ஓடலையா பூனைக்கு பால் வைங்க, தொழில் ஓட ஆரம்பிச்சிடும். ஏன்னா அது வரணும், நமக்கு யோகம் இருந்தால் வரும், யோகம் இருந்தால் வரும். ஏன்னா பூனைக்கு அந்த அந்த உணவு கொடுத்தீர்கள் என்று சொன்னால் தொழில் நன்றாக ஓடும். ரெண்டாவது, தோலுடன் கூடிய உளுந்து தானம் செய்வது ரொம்ப மிக மிக சிறப்பு. அதுக்கடுத்து கேது திசை. வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான், சாமுண்டீஸ்வரி, அதற்கடுத்து நாகராஜர். தெய்வத்திற்கு அர்ச்சிக்கும் மலர்கள் வந்து என்ன சொன்னான்னா செவ்வள்ளி, செவ்வள்ளி அப்படிங்கிற ஒரு பூ இருக்கிறது, அதை அர்ச்சனை கொடுக்கணும். விநாயகருக்கு வந்து பாலபிஷேகமும் பாலாபிஷேகமும் அருகம்புல்லும். சாமுண்டிக்கு சிவப்பு நிற பூக்களில் வந்து என்ன சொன்னா அர்ச்சனை பண்ணணும். வஸ்திரம் அப்படின்னு சொல்லி வரும்போது சிவப்பு நிற துணி நாகருக்கும் சாமுண்டி தேவிக்கும் வந்து அணிவிக்க வேண்டும். பரிகார நாள் வந்து செவ்வாய்க்கிழமை. கேதுவுக்கு பரிகாரம் நாள் செவ்வாய்க்கிழமை. தானம் வந்து நாய்களுக்கு எப்பயுமே உணவு கொடுங்க.
கொள்ளு சிவப்பு துணி தானமும் செய்யுங்கள். எப்போ வந்து கேது திசை ஓடும்போது நாய்களுக்கு உணவு போட்டீர்களோ கண்டிப்பாக வேலை செய்யும். இப்படி முறைப்படி வந்து என்ன சொன்னா ஒவ்வொரு திசைகளை ஆரம்பிக்கும் போதும் அந்த தெய்வங்களை வழிபட்டால் கண்டிப்பாக நற்பலன்களும் கஷ்டமில்லாத வாழ்வும் பிரச்சனை இல்லாத வாழ்வும் கண்டிப்பாக இருக்கும். அதனால வந்து சொன்ன இதெல்லாம் முறையா செய்யுங்க. கண்டிப்பாக ஏழு திசை பரிபூரணமாக இருந்து இறப்பு எய்த வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய ஏழாவது திசைக்குண்டான கிழமை ஏழாவது திசைக்குண்டான நட்சத்திரத்தில் விரதம் இருந்தீர்கள் என்று சொன்னால் அனைத்து விதமான பரிபூரணமான நோயற்ற விரதம் என்பது நாள் தான். நாள் விரதம் என்பது நாள். இந்த நாள் என்பது என்னது? உடலில் இருக்கிற நெருப்பு, உடலில் இருக்கின்ற பிறப்பு. என்ன கிழமை பிறந்தேன்னு தான் கேட்பாங்க. என்ன கிழமை, கிழமைக்கும் நெருப்புக்கும் சம்பந்தம் உண்டு. அப்போ உடல்ல இருக்கிற இந்த பேலன்ஸ் அப்படின்னு சொல்லி வரும்போது விரதம் இருந்தால் வந்து சமநிலைப்படும், சமநிலைப்படும். அந்த சமநிலைக்காகத்தான் விரதம் இருக்கு சொன்னாங்க, வேற ஒன்றுக்காக. சமநிலைப்படுத்துவதற்கு விரதம் இருந்து பாருங்கள். நீங்கள் எது உங்களுக்கு கிடைக்க வேண்டும், உங்களுடைய லக்கணம், லக்கணத்திலிருந்து என்ன கட்டம் வேணாலும் நீங்க வந்து என்ன சொன்ன, கல்யாணம் நடக்கலையா, ஏழுக்குடையவனுடைய நாள். கல்யாணம் நடக்கலைன்னா வந்து என்ன சொன்னா வந்து நீங்கள் ஏழுக்குடையவனுடைய நாள், ஏழுக்குடையவனுடைய நட்சத்திரம். இந்த மற்றதெல்லாம் ரொம்ப போட்டு குழப்பணும். ஏழுக்குடையவன் என்ற நட்சத்திரமா, இதெல்லாம் இந்த கேள்விக்கே இடம் இல்லை. ஏழுக்குடையவனுடைய நாள், ஏழுக்குடையவனுடைய நட்சத்திரத்தில் விரதம் இருந்து கடவுளை மன்றாடினாலே அனைத்தும் கிடைக்கும். எப்பயுமே ஒன்றே ஒன்று சொல்லுவேன், பணம் பற்றாக்குறையா, பண பிரச்சனையா, உங்களுடைய ரெண்டு குடையவனுடைய நாளில் வந்து உபவாசம் இருங்கள். கண்டிப்பாக வந்து பணம் வரும். அன்றைய நாள் ஒரு நேர நாள் சாப்பிடாம இருங்க, பணம் வரும். காலையில சாப்பிடாம இருந்துட்டு மத்தியானம் சாப்பாடு டிஃபன் கட்டி கொண்டு போவாங்க. அதுவே உங்களுக்கு வந்து என்ன சொன்ன முப்பது நாளைக்கு முப்பது முப்பது நாளையில நாலு நாள் வந்து என்ன சொன்னா உங்களுடைய தனஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியும், இந்த ரெண்டு பேர் தான் தேவை மனுஷனுக்கு. இன்னைக்கு பணம் இல்லைன்னா சேமிப்புல எடுத்துக்கலாம் அப்படிங்களாம், பணம் வந்துச்சுன்னா சேமிப்புல போட்டுக்கிடலாம். இப்ப இந்த ரெண்டு நாள்ல வந்து காலை உணவை கட் பண்ணி பாருங்க, நான் சொன்னது அப்படியே நடக்கும், ஆனா ஜெயிச்சிருவீங்க என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.